வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தில் பூரியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஜெகநாதர் கோவிலின் தேர் திருவிழாவை தானே எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல பதினெட்டாவது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தின் பூரி நகரத்தில் ஜெகநாதர் கோவிலில் குடிகொண்டுள்ள ஜெகநாதர், பலபத்திரர், சுபத்திரை ஆகியோர் ஆண்டுதோறும் தனித்தனியாக மூன்று ரதங்களில் ஏறி பூரி நகரத்தை யாத்திரையாக வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதை குறிக்கும் நிகழ்வினை பூரி ஜெகநாதர் தேர் திருவிழா என்பர். இந்த தேர் திருவிழா ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். ஒடிசா மாநிலத்தில் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் பூரி ரத யாத்திரை உலக புகழ் பெற்றது. இந்த ரத யாத்திரை திருவிழாவின் போது உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கு கொள்வர். இந்திரதுய்மன் என்கிற மன்னன் பூ உலகில் பகவான் விஷ்ணுவுக்கு மாபெரும் ஆலயம் ஒன்றை அமைக்க விரும்பிய போது பகவான் கிருஷ்ணரே சிற்பியாக வந்து இங்குள்ள ஆலயத்தையும் கருவறை தெய்வங்களையும் வடித்தார் என்கிறார்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஜெகநாதர் ஆலயத்தில் பாலபத்திரர், அதாவது பலராமர், ஜெகநாதர், மகாவிஷ்ணு, சுபத்ரா ஸ்ரீ கிருஷ்ணரின் தங்கை ஆகியோர் மூலவர்களாக அருள்பாலிக்கின்றனர். இவர்களோடு பகவானின் சுதர்சன சக்கரமும் இங்கு வழிபடப்படுகிறது. உலகிலேயே வேறு எந்த கோவிலிலும் இல்லாதபடி இந்த பூரி ஜெகநாதர் கோவில் கருவறையில் நிறைய மரத்தாலான சிலைகள் இருக்கின்றன. மேலும் இக்கோவிலில் மூலவர் சிலைகள் முழுமையடையாத நிலையிலேயே வைக்கப்பட்டிருக்கின்றன. இக்கோவிலின் கூற்றுப்படி இங்கு குடிகொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் எழுந்து ராமேஸ்வரம் சென்றுவிட்டு மதிய உணவுக்கு மீண்டும் இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கு வந்து விடுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் தினந்தோறும் இந்த கோவிலில் இறைவனுக்காக விருந்து மிகவும் தடபுடலாக செய்யப்படுகிறது. பூரி ஜெகநாதர் ரத யாத்திரையானது ஆண்டுதோறும் ஆடி மாதம் இரண்டாம் நாள் துவங்கி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நடைபெறுகிறது. தேரோட்டத்திற்காக ஆண்டுதோறும் புதிய மரத்தேர்கள் செய்யப்படுகின்றன. தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு பதினாறு சக்கரங்களை கொண்ட சிவப்பு மஞ்சள் நிற தேரில் உற்சவ மூர்த்தியான பூரி ஜெகநாதரும், பதினான்கு சக்கரங்களை கொண்ட சிவப்பு பச்சை நிறமுடைய தேரில் பலபத்திரரும், பனிரெண்டு சக்கரங்கள் கொண்ட சிவப்பு கருப்பு நிற தேரில் சுபத்ரா தேவியும் எழுந்தருள்கின்றனர். இக்கோவிலின் பாரம்பரிய வழக்கப்படி தேரோடும் ரத்ன வீதியை தங்கத் துடைப்பத்தால் பூரி நகர மன்னர் பெருக்கி சுத்தம் செய்கிறார்.
முதலில் பலபத்திரர் தேரும் அதன் பின்னர் சுபத்ரா தேவி எழுந்தருளியுள்ள தேர்கள் புறப்பட்ட பின்பு இறுதியாக ஜெகநாதர் எழுந்தருளியுள்ள தேர் புறப்படும். தேர்கள் பக்தர்களால் கயிர்களால் இழுக்கப்படுகின்றன. இந்த திருவிழா பூரி மற்றும் ஒடிசாவின் கலை மற்றும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகிறது. இவ்விழாவின் ஒரு பகுதியாக பல்வேறு கலாச்சார நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. பூரி ஜெகநாதர் எழுந்தருளும் தேரான நந்தி கோஷம் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்திலும், பாலபத்திரர் எழுந்தருளும் தேரான தலத்வாஜா நாற்பத்தி நான்கு அடி உயரத்திலும், சுபத்ரா எழுந்தருளும் தேரான தேபாதலனா நாற்பத்தி மூன்று அடி உயரத்திலும் செய்யப்பட்டுள்ளன. வண்ணமயமாக காட்சியளிக்கும் இந்த தேர்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின் ரத யாத்திரை தொடங்கும். தொடர்ந்து பத்து நாள்கள் நடைபெறும் இந்த விழாவினை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு குவிகிறார்கள். பூரி ஜெகநாதர் ஆலயத்திற்கு சிறிது தூரத்தில் உள்ள மௌசிமா கோவில் மற்றும் குண்டிச்சா கோவில் வரை இந்த யாத்திரை செல்லும். குண்டிச்சா கோவிலில் சுவாமி ஜெகநாதர் தங்கியிருக்கும் போது தேவி மகாலட்சுமி சுவாமியை வந்து தரிசிப்பதாகவும் பிறகு சுவாமியோடு சேர்ந்து கோவிலில் எழுந்தருள்வதாகவும் ஒரு ஐதீகம் உள்ளது. கடந்த அறுநூறு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த புகழ்பெற்ற யாத்திரை தொடங்கும் போது ஒடிசா மாநிலத்தின் கவர்னர் மற்றும் முதலமைச்சர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தேரோட்டத்தை தொடங்கி வைக்கின்றனர். வாத்தியங்கள் சத்தம் விண்ணை பிளக்க பக்தர்கள் சுவாமி ஜெகநாதரையும் பலராமரையும் சுபத்ரா தேவியும் வாழ்த்தி கோஷமிட ரத யாத்திரை தொடங்குகிறது. குண்டிச்சா கோவில் நோக்கி செல்லும் ரத யாத்திரையின் ஒரு பகுதியாக வழியில் உள்ள மௌசிமா கோவிலில் ஜெகநாதர் ஓய்வு எடுப்பார். மேலும் அங்கு கடவுளுக்கு அவருக்கு பிடித்த போடாபிதா என அழைக்கப்படும் ஏழைகளுக்காக தயாரிக்கப்பட்ட கேக் வழங்கப்படுகிறது. ரத யாத்திரையின் முதல் நாளில் பிரதான கோவிலில் இருந்து குண்டிச்சா கோவிலுக்கு தேர்களில் தெய்வங்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இது ஜெகநாத் பூரியின் புகழ்பெற்ற ரத யாத்திரை அல்லது தேர் திருவிழாவாகும். மூன்று தெய்வங்களும் மூன்று அற்புதமான தேர்களில் கொண்டு செல்லப்படுகின்றன. அங்கு கூடியிருக்கும் ஏராளமான பக்தர்களால் இந்த தேர்கள் இழுக்கப்படுகின்றன. இந்த தேர்கள் வரிசையாக செல்லும் தர்பாடாலானா ஊர்வலம் மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள படாதண்டா எனப்படும் நீண்ட அவென்யூ வழியாக முன்னேறி இரவுக்கு முன் குண்டிச்சா கோவிலின் வாயில்களை அடைகிறது. முதல் நாள் தேர்களில் இருக்கும் தெய்வங்கள் இரண்டாம் நாள் குண்டிச்சா கோவிலுக்குள் நுழைகின்றன. தொடர்ந்து ஏழு நாட்களும் குண்டிச்சா கோவிலில் தங்கியிருக்கிறார்கள். பின்னர் மூன்று தெய்வங்களும் ஒன்பதாம் நாள் அங்கிருந்து மீண்டும் தேர்களில் புறப்பட்டு பூரி ஜெகநாதர் கோவில் வந்தடைவர். இந்த நிகழ்வும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மிகவும் புகழ்பெற்ற இந்த பூரி ஜெகநாதர் தேரோட்டத்தினை உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வந்து கண்டுகளிக்கின்றனர். ஜெகநாதர் கோவில் மற்றும் பூரி ரயில் நிலையத்துக்கும் இடையே உள்ள தூரமானது தோராயமாக மூன்று கிலோமீட்டர். டாக்ஸி அல்லது ஆட்டோ ரிக்ஷா மூலம் இக்கோவிலை நாம் அடையலாம். புவனேஸ்வர் நகரத்தின் விமான நிலையமான பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையம் பூரியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நீங்களும் பூரி ஜெகநாதர் கோவில் தேரினை கண்டுகளித்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.